ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். அறுவடை பண்ணிவிட்டு அப்படியே கூடவே சின்ன சின்ன அப்டேட்டும் வந்து காமிக்கிறேங்க. நிறைய காமிக்கல, இன்றைக்கி வந்து கம்மியாக காமிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நிறைய வந்து நம்ம தோட்டத்தை வந்து காமிக்கிறேங்க. வாங்க அறுவடையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்திங்கன்னா பீக்கங்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஒரு ரெண்டு பீர்க்கங்காய் இருக்குது, அதை பறிச்சுட்டு போயிடலாம். ரெண்டு கொடி தாங்க இருக்குது, நிறைய இல்லை கொடி, ரெண்டு தான் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா செரி tomato. செரி tomato இப்போ நிறைய பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கும் ஒரு அந்த பிளேட்டு ஃபுல்லாக இருக்குது, எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன்ட்டு நினைக்கிறேன், இந்த வருஷமும் தக்காளி அறுவடையை பார்க்கலாம், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு சொன்னேன். ஆனால் ஒரு சின்ன சந்தேகமும் இருக்குது. அந்த அளவு காப்பு வந்து பிடிக்கல இந்த வருஷம். தக்காளிலாம் காய் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது எல்லா செடியிலையும். தெரியல, பழுத்து அறுவடை பண்ணுனா தான் நமக்கு வந்து தெரியும் எந்த அளவு போன வருஷம் மாதிரியே நமக்கு இருக்கா, இல்லை அந்த வருஷம் கம்மியான அறுவடை தானா என்னன்ட்டு. இந்த வருஷம் நம்ம தக்காளி செடி வச்சது எல்லாமே ரொம்ப லேட்டு தான். ஏன்னா இங்கே மிக்ஜம் புயல்னால மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது இல்லைங்களா, அதனால் தக்காளி செடிகள் வந்து வைக்க முடியாமல் போயிடுச்சு. தக்காளி செடிகள் எல்லாம் டிசம்பர் ஃபஸ்ட்டுலேயே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ஜனவரியில் அந்த பனி காலத்தில் நல்லா காப்பு பிடிச்சிரும். இந்த பனி டைமில் காப்பு நல்லா பிடிச்சிதுன்னா நமக்கு மே பத்து வரைக்கும் நான் போன வருஷம் அறுவடை பண்ணினேங்க. அவ்வளவு தக்காளி வந்து நம்ம அறுவடை பண்ணணும். இந்த வருஷம் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. அதே சமயம் நமக்கு இயற்கையும் கொஞ்சம் இந்த வருஷம் கை கொடுக்கலங்க. மழை எப்போ பார்த்தாலும் இங்கே சென்னையில் மழை, அதனாலேயே நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. இனிமே வந்து தக்காளி செடிகள் வந்து போட மாட்டேங்க. இனிமே இப்போ வச்சதே போதும். ஏன்னா ஃபுல்லாக நிறைய வச்சுருக்கேன் எங்கள் மாடி தோட்டத்தில் தக்காளி. வேறு வைக்கிறதுக்கு வந்து நமக்கு இடமும் இல்லை. இதெல்லாம் காய்ச்சி முடியட்டுங்க. முடிஞ்சுதுன்னா எப்படியும் நமக்கு மே மாதம் ஆகிடும். அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் ஆடிப்பட்டத்துக்கு ரெடி பண்ணணும். நம்ம கொஞ்சம் தைப்பட்டத்தை எப்பொழுதுமே முன்கூட்டியே ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்ம முன்கூட்டியே. அதனால் இனிமேல் அறுவடையை தான் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஒரு குட்டி பிளேட்டு ஃபுல்லாக தக்காளி வந்து அறுவடை பண்ணியிருக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு லைபீரியா தக்காளி வந்து பழுத்துருக்குதுங்க. போன வருஷம் நம்ம நிறைய லைபீரியா தக்காளி அறுவடை பண்ணணும். இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்ட்டு நினைக்கிறேன். லெட்யூஸ் வந்து போன தடவை அறுவடை பண்ணினப்ப சின்னதாக இருந்தது இல்லைங்களா, இன்றைக்கி பாருங்கள் நல்லா பெருசாக வளர்ந்து நிற்கிது. அதுலேயும் அந்த சிகப்பு கலர் லெட்யூஸ் தாங்க ஜம்முன்னு இருக்குது. அந்த சிகப்பு கலரும் பச்சை கலரும் கலந்து அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல இலைகள் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வீடியோவில் ரஃப்பாக தெரியுது பார்த்தீங்களா, ஆனால் அது ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க இலைகள். இன்றைக்கி பறிக்கல, இதை அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக சாலட் போடுறப்ப வந்து பறிச்சுக்குவேங்க.
கோவக்காய் வந்து இப்போ நமக்கு வார வாரம் ரெகுலராக பறிக்கிற மாதிரி வந்துடுதுங்க. ஒரே ஒரு கொடி தான் வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த ஒரு கொடியில் பாருங்கள், நமக்கு வந்து வார வாரம் அப்படியே ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு காய் வந்து வந்துடுதுங்க. ஆனால் அது பத்த மாட்டேங்குது ஒரே சமயத்தில் வந்து பொரியல் பண்ணுறதுக்கு. அதனால் இன்னொரு கொடி வச்சுருக்கேன். அவங்க பந்தலை தொடுற ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்களும் இன்னும் கொஞ்சம் நாளையில் காய் வந்துட்டாங்கன்னா நமக்கு ஒரே நேரத்தில் பறித்தோம்னா ஒரு பொரியலுக்கு வந்து வருங்க. இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பர்பிள் கலர் beans போட்டிருக்கேன் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் வந்து காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பச்சை கலர் beans வந்து போன தடவையிலேயே நம்ம வந்து அறுவடை பண்ணணும். இன்றைக்கி வந்து பர்பிள் beans வந்து அறுவடை பண்ணுறோம். beans வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிதமான வெயில் வந்து இருக்கணுங்க. ரொம்ப வெயில் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இலைகள் வந்து கருகி போய் செடி காயிற மாதிரி ஆகிடும். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து காய் வந்து ஒரு நூறு நூற்றம்பது காய் காய்க்குது, அதுக்கப்புறம் வந்து கருகி போயிடுது அப்படின்ட்டு சொல்லி. கொஞ்சம் மிதமான வெயிலில் வைங்க, ரொம்ப வெயில் தாங்காது இந்த beans. நானும் ரெண்டு மூணு தடவை வளர்த்துருக்கேன், எனக்கும் அந்த மாதிரி ஆயிருக்கு. நானும் என்ன பண்ணிட்டேன்னா இப்போவுமே கூட அந்த பச்சை கலர் beans எனி டைம் வெயில் அடிக்கிற இடத்துல தாங்க வச்சுருக்கேன். கொஞ்சம் மாற்றி வைக்கணும், அது கூட கொஞ்சம் கருகுன மாதிரியே இருக்குது. மிதமான வெயிலில் வந்து வைங்க beans. வெயிலுன்ட்டு பார்த்தோம்னா அந்த பீன்ஸுக்கெலாம் காலை வெயில் மாலை வெயிலே போதுங்க. மதிய வெயில்லாம் அடிக்கிற இடத்துல வச்சா கொஞ்சம் கருகியே போயிடுதுங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் காய் பறிச்சிருக்கோம் பர்பிள் beans. வானம் பார்த்த மிளகா நாலு செடி வச்சோம் இல்லைங்களா, எல்லாம் காப்பு பிடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம தோட்டத்துக்கு அழகு கொடுக்கறதே இந்த வானம் பார்த்த மிளகா தாங்க. அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த செடி இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் ரெண்டு செடி இருக்குது, அவங்க இப்போ தான் பூ வச்சிட்ருக்காங்க. கொத்தவரங்காய் கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். ஒரே ஒரு செடியில் ஒரு ஏழு எட்டு காய் இருக்குன்ட்டு நினைக்கிறேங்க. இன்னும் நிறைய செடி வைக்கணும் அப்படின்ட்டு தான் ஆசை. என்ன பண்ணுறதுங்க, இடம் பற்றாக்குறை. நமக்கு வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் நம்ம மாடி தோட்டம், நிறைய வைக்க முடியறதில்ல. அவ்வளவுதான். கொத்தவரங்காய் கொஞ்சம் இருந்தது, அதையும் பறித்து முடிச்சாச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செண்டு மல்லிப்பூ வந்து வச்சோம்னா அந்த தேனீக்களோட வரவு வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பெஸ்ட்டு வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த வாசனை வந்து பெஸ்ட்டுக்கு பிடிக்காது. மாடி தோட்டத்தில் நிறைய இடத்துல அங்கங்கே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேனீக்கள் வரவும் அதிகமாக இருக்கும், நமக்கு ஈல்டும் வந்து கொஞ்சம் நிறைய கிடைக்குங்க. நம்மளும் இப்போ நிறைய வச்சுருக்கோம் இது அங்கங்கே. அடுத்து கத்திரிக்காய் ரெண்டு இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். கத்திரிக்காய் செடி இப்போ நிறைய வச்சுருக்கேங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நேற்றுக்கு கூட ஒரு ரெண்டு செடி வேர் தாக்கி கொஞ்சம் காஞ்சி போயிடுச்சுங்க, பிடுங்கி போட்டுட்டேன். அடுத்தது வந்து முள்ளங்கி. முள்ளங்கி வந்து இந்த மாதிரி நான் அறுவடை பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. நானும் இடையில கொஞ்ச நாள் என்னடா நமக்கு முள்ளங்கி வந்து இப்போ சரியாக வரமாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேங்க. இப்போ பாருங்கள், முள்ளங்கி வந்து ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
இடையில கொஞ்ச நாள் தோட்டத்தை பராமரிக்காமல் விட்டுட்டோங்க. வர்ற வரைக்கும் வரட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டோம். அதனால் இந்த வருஷம் நமக்கு அறுவடையும் அந்தளவு இல்லை. நிறைய பேர் கூட கேட்டிருந்தீங்க, நிறைய அறுவடை பண்ணவே மாட்டேங்கிறீங்க, வீடியோ போடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. நம்ம தோட்டத்தை பராமரிக்கலைங்க, அதனால தான் இந்த வருஷம் அப்படி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. உரமெல்லாம் கொடுக்குறோம், அப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த முள்ளங்கிக்கு கூட பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர் உரம் எல்லாம் கொடுத்தோங்க அந்த தடவை. நம்ம என்ன இந்த மண்புழு உரம் கொடுப்போம், மாட்டு எரு, இது ரெண்டும் மேல் உரமாக கொடுப்போம். அப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசர் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே வரனால நல்லா பெருசு பெருசாகவே முள்ளங்கி வந்து நமக்கு விழுந்திருக்குது. அப்படியே முள்ளங்கியோட ஆப்போசிட் சைடு வந்தோம்னா அந்த கீரை வெரைட்டி, புதினா, கொத்தமல்லி எல்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் இன்றைக்கி வந்து நான் அறுவடை பண்ணலை. இதெல்லாம் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் பறிச்சுட்டு போவேங்க. இந்த புதினா காஞ்சி போகிற மாதிரி இருந்ததுங்க. இப்போ பார்த்தோம்னா அவ்வளோ ஜம்முன்னு வந்து நிற்கிதுங்க. பக்கத்துலேயே பாருங்கள் கொத்தமல்லி, இதுவும் பறிக்கல, அப்புறமா நம்ம பறிச்சுக்கலாம் தேவைப்படுறப்ப. அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்கலாம். இன்றைக்கி தேவை இல்லை, இதோட தேவை, அதனால் பறிக்கலை. நூல்கோல் வந்து போட்டிருக்கேன் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா. இந்த இடத்துக்கு ஒரு ரெண்டு பாட்டில் போட்டு விட்டுருக்கேன். இப்போ தான் சின்னதாக கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் கொத்தமல்லி தூவி விட்டு மூடி வச்சுருக்கேன் கோணி போட்டு. பக்கத்தில் இன்னொரு பாட்டில் போடணும். இன்னொரு பாட்டு பாருங்கள் இங்கனைக்கு நூல்கோல், இதுலேயும் கொஞ்சம் கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயம். வெங்காயம் வந்து நான் நடவு செய்கிறப்ப காமிச்சேன் இல்லைங்களா. இப்போ தான் வந்து வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக வர ஆரம்பிச்சிருக்குது. அறுவடை பண்ணுறப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கொடி அவரை ரெண்டு கொடி போட்டிருந்தேன் இல்லைங்களா. அதில் ஒரு கொடியை வந்து கட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் சுமாராக இருந்தது, அதனால் கட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு கொடி அவரை இருக்குது, அதில் கொஞ்சம் காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் நடந்த மாடித்தோட்ட நண்பர்கள் சந்திப்பில் வந்து நீங்கள் வருவீங்கன்ட்டு பார்த்தேன், நீங்கள் வரவே இல்லையே அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க வாட்ஸ்அப்பில் வந்து. கொஞ்சம் பர்சனல் வேலையினால் வர முடியலங்க. ஆனால் என் கணவர் வந்து போகணும் அப்படின்ட்டு சொல்லி முன்கூட்டியே சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் வர முடியாத சூழ்நிலை. இன்னொரு முறை நடந்ததுன்னா நான் கண்டிப்பாக வரேங்க. இன்றைக்கி காய்கறிகள் எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன காய்கறிகள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவாங்களா. இன்றைக்கி மேலேயே வச்சு காமிக்கிறாங்க. அந்த பேரல் மேலே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தது, அதனால் மேலேயே வச்சுட்டேங்க. என்னென்ன காய் பறிச்சிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துடுவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா கொடிய வரையில் பட்டை வரையை பறிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் செடி அவரை ரெண்டு இருந்தது, அதையும் பறித்து வச்சுருக்கேன். அந்த பச்சை கலராக இருக்கு இல்லைங்களா, அதுதான். அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், ஒரு பீர்க்கங்காய் உள்ளே வந்து பூச்சி கடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், மஞ்சளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் செரி tomato. அதுக்கு கீழே வந்தோம்னா அந்த பர்பிள் beans தெரியவே இல்லை பாருங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கவும். அதுக்கப்புறம் கோவக்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். கத்திரிக்காய் ரெண்டு. அதுக்கப்புறம் முள்ளங்கி, முள்ளங்கி ஒரு நாலு முள்ளங்கி பறிச்சிருக்கோம். கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் நாளையில் நமக்கு நிறைய அறுவடை வருங்க. வச்சுருக்கேன், இப்போ தான் வரும்ன்ட்டு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ வந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.